ஊருக்காரர் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. அது உள்ள இருந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகள வச்சுக்கிச்சு பாவம் இல்லையா?
ஓய்,
ஆனா உள்ளதான் இருக்குதானே பாருங்க. அவனை கேடுவாட்டு போடா.
ரெண்டு முழத்துக்கு நான் எங்க வர்றது? நீனே செருப்படி வாங்க பொறுப்பாளி.
ஆனா இருக்கான வாரியா முத்துமா நண்பா ராஜா வாங்கப்பா. அவர் விஐபி அப்படிதான் சொல்லுவாங்க. பாருங்க பாருங்க. ஏன்னா நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணி சிரிப்பாங்க. என்னடா நாடகத்தில் மேடை ஏறி யூடியூப்லையும் போட்டிருப்பாங்க, நிறையா இது நடந்திருக்கு. மேடை ஏறி ஒரு பிள்ளை ஆடுது, சீரெல்லாம் கேட்குது, இவங்களும் கொடுக்குறாங்க வைக்கிறாங்கன்னு. வயிற்று வலிங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான் ஐயா. தனக்கு நாளைக்கு வரையில தான் புரியும். கேலி கிண்டல் பண்றதுக்கு 1000 நாடகம் இருக்குது. தயவு செஞ்சு கேலி கிண்டல் பண்ணாதீங்க நண்பா, சரிங்களா? நம்ம வீட்லயும் பிள்ளைங்க இருக்கும். நாளைக்கு இந்த நிலைமை நமக்கு வரணும்னு நினைக்கிறேன். தெய்வம் வர்றது குத்தம் இல்லை, தெய்வம் வர கொடுத்து வச்சிருக்கணும். இவங்க வர்ற இந்த ஆத்தா வருது மகராசி ஆளாய் வாங்க.
வாங்கடா, உனக்கு வந்துருச்சுடா. இல்ல ரெண்டு
என்னடா அப்பா சாமி, அப்பா பூவை வாங்கி வச்சுக்கோங்க. பூவை வாங்கி அத்து எரிஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் அதுக்கு என்ன ஒரு நீ சும்மா
ஆளு பாதி பாவம். ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. நீ வெள்ளச்சேவனா அது வெள்ளையம்மா.
ஏண்டா நான் பேசுறதுக்கே பயத்துக்கிட்டு தான் செவிலோட ஓரமான பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
எங்கடா அந்த கிழவி? அந்த கிழவி அவனை கூட்டி போங்கடா.
மகராசி ஆயா வா. உண்மையிலே போடு அண்ணே. வயிறு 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 சாமி வயிறு. அப்பா அண்ணே,
நீங்க சண்டை போட்டு கிடந்தீங்கன்னா இங்க ஊர்ல எல்லாம் அடிச்சு கிடக்குற மாதிரி ஆயிப்போம்.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல. என்னய்யா பூ கேட்கும் போட்டு கேட்கும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல. என்னம்மா
5000 ரூபாய் பூக்காளி
ஐயா அதை சும்மா கொடுக்க முடியுமா ஐயா?
கொடுக்க முடியுமா?
எப்படி பார்த்தாலும் கொடுக்க முடியாது.
அந்த
1500 பூ இருக்கும். அது அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தெய்வத்துக்காக கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே ஆத்தா ரொம்ப நன்றிமா தாயே. கையெடுத்து கும்பிடுறேன் நானு. உண்மையிலே அந்த ஆத்தாவுக்கு ஒரு கைதட்டுங்கண்ணே.
கைதட்டு எல்லாரும்
உண்மையிலே மனசு ரெண்டாவது ஐயா. போது சாமி, நம்ம மலைவரை நேரம் வந்துருச்சு. அடுத்து போதுமையா விட்டுருவோம் ஐயா.
நீ இங்கிட்டு வா சாமி, கீழே
அடுத்து உன்னை வா வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னு வரந்து அழைக்கிறார்கள். அந்த நேரம் தான் வரணும். அது வரைக்கும் எந்த ஒரு ஆடுவா வந்து பாடுவா வந்து நீ போய் ஆடி நின்றக்கூடாது சாமி. சொல்வதுதான் நானு. அந்த குடும்பத்தை கட்டி காக்கிறது நீ ஐயா. நீ இருந்து போகிற வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது. சொந்தக்காரன் ஆமா பிடிங்க வாங்க. வேலையா எங்க என்ன என்ன இல்லை சாமி அப்படி பிடிமா பிடிமா பிடிச்சு பிடிச்சுக்கிறாய்.
இப்படி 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 இப்படி
புடி புடி புடி. இந்த பொண்ணோட சொந்தக்காரன் வாங்கம்மா.
வா வா வா, பின்னாடி வா.
வாங்க மேடைக்கு வாங்க, பிடிச்சுங்க வாங்க.
யாரு
இன்னொரு ஆள் வாங்க.
சரி, அப்படியே பின்னாடி சைட்ல வாமா.
வேற வழி இல்லையா?
அட ஆம்பளை சித்தப்பா பெரிய.
வேற
வயசு பருவத்திலே பள்ளிக்கூட போவேனடி.
அடி 5 வயசு பருவத்தில குட்டி பள்ளி கூட போகலடி.
இளைஞ
5 வயசு பருவத்தில நீதான் பள்ளி கூட போகையில
கொஞ்சம் நின்று பாட்டிய
8 வயசு பருவத்திலே முத்தாடி முடிக்கிறடி.
பருவத்திலே
8 வயசு பருவத்திலே முத்தாடி முடிக்கிறடி. பாட்டியடி எனக்கு
அது 8 வயசு பருவத்திலே
ஆஹா
முடிக்கையிலே
ஆஹா
அப்படி புத்தவர் காட்டுல இந்த வெள்ளச்சாமி ஒயிலாட்ட ஆடையில முதல்ல என்னைய பார்த்தது வெள்ளையம்மா.
சரி,
புத்தவர் காட்டுல ஒயிலாட்டத்துல. அதுக்கப்புறம் தாண்டா வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வர விஷயம் தெரிஞ்சு தேடி வந்தது.
இதெல்லாம் நீங்க சொன்னாதான் எங்களுக்கே தெரியும்.
சொன்னாதான் உனக்கு புரியும்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் அப்படி ஆட்டம் பாட்டத்துல பார்த்து இன்னைக்கு இந்த விருதை கொடுத்துட்டோம்.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மாளை பார்க்கணும்னா இதோட நான் போகணும்.
அம்மா, இன்னைக்கு தான் வெள்ளச்சேமை கருதி ஆடி இருக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். அதுக்காண்டி ஒரு கைதல் கொடுத்துருங்க.
இல்ல தேவையில்லாத வேலை அதெல்லாம் வேண்டாம் சாமி.
கைதல் கைதல் இன்னைக்கு தான் ஆடி அப்படி
அதெல்லாம் என்னய்யா சங்கடப்படக்கூடாதுல்ல. போதும் சாமி. வெள்ளையம்மா நம்ம போவோம்.
பாசத்துக்காண்டி நம்ம ஊருக்காண்டி.